நம்ம இந்தியாவிலேருந்து புதுசா வெளிநாட்டுக்குன்னு வேலைக்கு வரும்போது ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வர்றதுனால. இப்போ நம்ம சென்னையிலேருந்து ரியாதுக்கு இப்போ வேலைக்கு வர்றோம்னா சம்டைம் பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஃப்ளைட்டில் வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா டச் ஃப்ளைட்டில் வருவோம். டச் ஃப்ளைட்னா ரெண்டு ஏர்போர்ட் மாறி வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஏர்போர்ட் மாறி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ சென்னையிலேருந்து துபாய் வந்து துபாயிலேருந்து ரியாத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்காலேருந்து ரியாத் வர்ற மாதிரி இருக்கும். இதுதான் டச் ஃப்ளைட்டு. நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம்னா, இப்போ சென்னையிலேருந்து வரும்போது சென்னையில் வந்து நம்ம லக்கேஜ் போட்டுருவோம், போர்டிங்லாம் முடிஞ்சாலும். அதுக்கப்புறம் துபாய் வந்தோன்னே நம்ம லக்கேஜை மாற்றணுமான்னு கேட்டால் அந்த அவசியம்லாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து சென்னையிலேருந்து துபாய் வந்து துபாயிலேருந்து டேரெக்டாக ரியாத் வந்தால் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா லக்கேஜ்லாம் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ரெண்டு ஃப்ளைட் மாறி வந்தாலும் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். நம்ம ரியாத்தில் வந்து நம்ம லக்கேஜ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரும்போது போர்டிங்லாம் முடிஞ்சோன்னா நம்ம ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம லக்கேஜில் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா லக்கேஜில் நம்ம பவர் பேங்க் எதுவுமே அலோவ் கிடையாது. ஒன்லி ஹேண்ட் லக்கேஜில் மட்டும் தான் பவர் பேங்க் வைக்கணும். என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரத்துக்கு பார்த்தீங்கன்னா மும்பை வழியாக ட்ரிவாண்ட்ரத்துக்கு போயிருந்தான். இங்கே ரியாது, அதுக்கப்புறம் மும்பை, மும்பையிலேருந்து ட்ரிவாண்ட்ரம், அதுவும் டச் ஃப்ளைட் தான். போகும்போது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் லக்கேஜோட நம்ம பவர் பேங்க்லாம் வச்சு பேக் பண்ணிட்டான். பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் நமக்கு ரெண்டு பேக்கேஜ் கொண்டு போயிருக்கான். அதில் ஒன்றே ஒன்று தான் நமக்கு வந்துச்சு. ஸோ இன்னொன்று வரல, மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஃபோன் போட்டு கேட்டதுக்கு உள்ளே வந்து பவர் பேங்க் இருந்தா சொல்லி அதை எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து கால் பண்ணி வந்து வாங்கிக்கிற சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவன் ஒரு பத்து நாள் கழித்து போயிட்டு அந்த பேக்கை திரும்பி வந்தான். நீங்களும் போனால் பார்த்தீங்கன்னா பவர் பேங்கை ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கோங்க. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you.